பீகார் மாநிலத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ளப்படுவதற்கு எதிராக வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. இதில் உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. 2003க்கு பின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்கள் தங்களது குடியுரிமை நிரூபிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருந்த நிலையில் இதுகுறித்த விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, இந்த வழக்கின் விவரங்கள் என உச்சநீதிமன்றம் என்னென்ன கேள்விகளை முன் வச்சிருக்கு?
பீகாரில் வந்து வரக்கூடிய நவம்பர் மாத காலகட்டங்களில் தேர்தலானது வந்து நடைபெற இருக்கிறது. குறிப்பிட்டு இந்த தேர்தல் நடைமுறைக்கு முன்பாக ஒவ்வொரு நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக மிக முக்கியமான இந்த தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர்களை வந்து சேர்ப்பது, நீக்குவது உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு வருவாங்க. 1950லிருந்து இந்த நடைமுறையானது வந்து தொடர்ந்துட்டு வருகிறது. பீகாரை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த நடைமுறையானது வந்து செய்யப்பட்டு வருகிறது. தற்போது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை கடந்த ஜூன் 24ஆம் தேதி தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது தொடர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு சலசலப்பு வந்து ஏற்பட்டிருந்துச்சு. கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை வந்து இந்த அறிவிப்புக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பிட்டு 11 ஆவணங்களை வந்து சமர்ப்பித்து நீங்கள் வந்து பீகாரில் இருக்கக்கூடிய அந்த குடியுரிமை சார்ந்த விஷயங்களை வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிற மிக முக்கியமான உத்தரவை வந்து தேர்தல் ஆணையம் வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கானது வந்து முறையிடப்பட்டிருந்துச்சு. குறிப்பிட்டு இன்றைய தினம் மூத்த வழக்கறிஞர்களான கபில் சிபல், அபிஷேக் சிங்வி, கோபால் சங்கர் நாராயண் உள்ளிட்டோர் வந்து ஆஜராகி மனுதாரர்கள் சார்பாக வந்து வாதாடி இருந்தாங்க. தேர்தல் ஆணையத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர்களான கே கே வேணுகோபால் மற்றும் ராகேஷ் திவாரி ஆகியோர் வந்து ஆஜராயிருந்தாங்க. அதே போல மனுதாரர் தரப்புல கோபால் சங்கர் நாராயணன் உள்ளிட்ட பலரும் வந்து இதுக்கு வந்து ஆஜராகி தொடர்ச்சியான வாதங்களை வந்து வச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது வந்து எதன் அடிப்படையில் வந்து செய்யப்படுது அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி வந்து உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்காங்க. 2003ஆம் ஆண்டுக்கு பிறகாக இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து இடம்பெற்றவர்கள் வந்து இந்த குடியுரிமை வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பா இருக்கு. அப்போ 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தவர்கள் அவர்களும் உட்பட பலரும் வந்து இந்த SIR அடிப்படையில வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக தற்போது உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல தொடர்ச்சியாக வந்து இந்த வழக்குகள் விசாரணையின் போது பல்வேறு கேள்விகளை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. அதாவது ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு ஆதாரம் வந்து பயன்படுத்துறோம், அதன் அடிப்படையில் தான் ஜாதி சான்றிதழ் வந்து கொடுக்கப்படுது. ஆனா இப்போது ஆதாரை கூட ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளலைன்னா எப்படி அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. இது தொடர்பாக ஒரு வாரத்திற்குள்ளாக பதிலளிக்கிறதுக்கான ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதே போல ஆதாரை கடந்து வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு உள்ளிட்டவற்றை வந்து குடியுரிமைக்கான ஆவணங்களாக வந்து இதை வந்து சேர்த்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான உத்தரவை தேர்தல் ஆணையத்துக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்திருக்காங்க. தொடர்ச்சியான இந்த விசாரணையின் போது பல்வேறு மிக முக்கியமான அரசியலமைப்பு சார்ந்த கேள்விகளையும் வந்து உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை நோக்கி எழுப்பியிருக்காங்க.
குறிப்பிட்ட நீதிபதிகள் வந்து தங்களைவே வந்து ஒரு முன்மாதிரியாக குறிப்பிட்டு இந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கும்போது இதை எப்படி வந்து ஒரு புதிய அறிவிப்பாக அறிவிக்க முடியும் அப்படிங்கிற அந்த கேள்விகளையும் வந்து தற்போது எழுப்பியிருக்காங்க. நேற்றைய தினம் பீகாரில் மிக முக்கியமான போராட்டத்தை எதிர்க்கட்சிகள் முன்னெடுத்திருந்தாங்க. இன்றைய தினம் இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான இந்த விசாரணை வந்து நடந்திருக்கிறது. குறிப்பிட்டு இந்த ஜூலை 28ஆம் தேதி அதற்குள்ளாகவே வந்து இந்த சமர்ப்பிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதற்குள்ளாகவே வந்து இந்த விசாரணை நடத்தி ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து பிறப்பிக்கணும் அப்படிங்கிறத தற்போது ஒரு மிக முக்கியமான வழக்காக தொடரப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு தற்போது உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.